கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். உபாகமம் 26:19 சொல்கிறது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு அருமையான ஒரு வார்த்தையை தருகிறார். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதி அவர்களை காட்டிலும் புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமை இவைகளில் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்கு நம்ம தகுதிப்படுத்தி கொள்ளணும். ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நமக்கு சொந்தமாகும். ஆண்டவர் சொல்லக்கூடிய புகழ், கீர்த்தி, மகிமைக்கு நாம் தகுதிப்படணும். தகுதிப்படணும் அப்படின்னா அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனம். வேதம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து அதை நடைமுறைப்படுத்தினாலே போதும், புகழ்ச்சி தானா வரும், கீர்த்தி தானா வரும், மகிமையாய் வாழக்கூடிய வாழ்வு நமக்கு கிருபையாய் கிடைக்கும். ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாக்கியமுள்ள வாழ்வை நாங்கள் அனுபவிக்க வேதம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் சார்ந்து கொண்டு வாழ்வதற்குரிய கிருபை. ஏன்னா நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் விரும்பக்கூடிய பரிசுத்தமான வாழ்க்கை நமக்குள்ள இருந்தா இந்த புகழ், கீர்த்தி, மேன்மை எல்லாம் தன்னால் வரக்கூடியது. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த வசனத்துல வரக்கூடிய ஒரு பதம், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதி, ஏராளமான ஜாதிகளை விட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையா சம்பாதிக்கலாம், ஒவ்வொரு வகையா தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். நிறைய ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. இவங்களை விட எவன் ஒருவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறானோ அவர்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற புகழ்ச்சி, ஆண்டவர் வைத்திருக்கிற கீர்த்தி, ஆண்டவர் வைத்திருக்கிற மகிமை, அப்படி உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். கண்களை மூடுவோமாக. நல்ல ஆண்டவரே, உமக்கு பயந்த வாழ்க்கையும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற தன்மையும் எங்களுக்குள்ள இருந்தால் எல்லாரை பார்க்கிலும் ஒரு வித்தியாசமான வாழ்வினால் எங்களை வழிநடத்துகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் சொந்தப்படுத்திக் கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.